லாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் குமரியை சேர்ந்த இளம்பெண் நண்பருடன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ஜான்சன் என்பவரின் மகள் ஆனிமோள், வயது 22. அதேபோல திருவண்ணாமலை மாவட்டம் குமாரபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி செல்வராஜ் என்பவரின் மகன் சந்தோஷ், வயது 22. இவர்கள் இரண்டு பேரும் சென்னையில் தங்கி ராயப்பேட்டையில் உள்ள தனியார் ஆடிட்டர் அலுவலகம் ஒன்றில் ஊழியர்களாக வேலை பார்த்து வந்தனர். இந்நிலையில் நேற்று விடுமுறை தினம் என்பதால் சென்னையில் இருந்து நண்பர்களான 3 இளம்பெண்கள் மற்றும் 7 வாலிபர்கள் என மொத்தம் 10 பேர் சேர்ந்து 5 மோட்டார் சைக்கிள்களில் ஆந்திர மாநிலம் தடாவில் உள்ள நீர்வீழ்ச்சிக்கு சுற்றுலா சென்றனர். இதில் ஆனிமோள் மற்றும் சந்தோஷ் ஆகிய 2 பேரும் ஒரே மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்தனர். மோட்டார் சைக்கிளை சந்தோஷ் ஓட்டிச் சென்றார். அப்போது கும்மிடிப்பூண்டி அடுத்த பெருவாயிலில் சென்னை டு கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தில் செல்லும்போது அதே திசையில் மினி லாரியை ஓட்டி சென்ற டிரைவர் திடீரென பிரேக் போட்டு நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதில் மோட்டார் சைக்கிள் லாரியின் பின்னால் மோதி விபத்துக்குள்ளானது. மேலும் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த ஆனிமோள் மற்றும் சந்தோஷ் இருவரும் படுகாயம் அடைந்தனர். உடனே சக நண்பர்கள் இருவரையும் பொன்னேரி அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அப்போது டாக்டர்கள் வரும் வழியிலேயே அவர்கள் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து அவர்களது உடல்கள் பொன்னேரி அரசு ஆஸ்பத்திரியில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.